வணக்கம் இவர்ஸ். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயணத்தில் புரட்சி நடிகர் எம்ஜிஆர் அவர்கள் நடித்த மாபெரும் வெற்றி திரைப்படங்கள், மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களுடன் இணைந்து நடித்த திரை நட்சத்திரங்கள் பற்றிய வரலாற்று பதிவுகளாக விஆர் குழுவின் சார்பாக வரலாற்று சுவடுகளாக பதிவிட்டு வருகிறோம். வணக்கம் இவர்ஸ். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயணத்தில் புரட்சி நடிகர் எம்ஜிஆர் அவர்கள் நடித்த மாபெரும் வெற்றி திரைப்பட வரிசைகள். சத்யா மூவிஸ் தயாரிப்பில் உருவான மாபெரும் பிரம்மாண்டமான திரைப்படம் இதயக்கனி திரைப்படத்தின் சிறப்பு பார்வை. சத்யா மூவிஸ் தயாரிப்பில் பிரம்மாண்டமான தயாரிப்பு இதயக்கனி திரைப்படம். திரைப்படம் வெளியான ஆண்டு ஆகஸ்ட் இருபத்தி இரண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு. திரைப்படம் வெளியான திரையரங்குகள் சென்னை சத்யம், மகாராணி, உமா, கமலா மற்றும் தென்னகமெங்கும் ரிலீஸ் ஆக்கி மாபெரும் வசூல் குவித்து மாபெரும் வெற்றி கண்டு மாபெரும் சாதனை சரித்திரம் சகாப்தம் படைத்த படைத்துக் கொண்டிருக்கும் திரைப்படம் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் நடித்த இதயக்கனி திரைப்படம். சத்யா மூவிஸ் தயாரிப்பில் உருவான இதயக்கனி திரைப்படத்தில் இடம்பெற்ற பாடல்கள் ஐந்து பாடல்கள். சத்யா மூவிஸ் தயாரிப்பில் உருவான இதயக்கனி திரைப்படம் வெள்ளித்திரையில் இயங்கும் நேரம் இரண்டு மணி நாற்பது நிமிடங்கள். புரட்சி நடிகர் எம்ஜிஆர் அவர்கள் நடித்த நூத்தி இருபத்தி ஒன்பதாவது திரைப்படம் இதயக்கனி திரைப்படம். சத்யா மூவிஸ் தயாரிப்பில் உருவான மாபெரும் பிரம்மாண்டமான திரைப்படம் இதயக்கனி திரைப்படத்தில் நடித்த திரை நட்சத்திரங்கள் நடிகர்கள் மக்கள் திலகம் எம்ஜிஆர், R S Manohar, P S Veerappa, Thengai Srinivasan, S P Ramadoss, Ishari Velan, Trichy Soundararajan, Sakthi Prasad, Usilaimani, Ennatha Kannaiya, Shanmuga Sundaram, Peeli Sivam, Karikol Raj. Sathya movies தயாரிப்பில் உருவான மாபெரும் பிரம்மாண்டமான திரைப்படம் இதயக்கனி திரைப்படத்தில் நடித்த திரை நட்சத்திரங்கள் நடிகைகள் அறிமுகம் ராதா சலோஜா, பண்டரிபாய், ராஜசுலோச்சனா, வெண்ணிற ஆடை நிர்மலா, சண்முக சுந்தரி, ரத்னா மற்றும் பலர் நடித்திருக்கிறார்கள். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் மாபெரும் பிரம்மாண்டமான திரைப்படம் சத்யா மூவிஸ் தயாரிப்பில் உருவான இதயக்கனி திரைப்படத்தில் தமிழ் திரையுலகம் மட்டுமல்ல, இந்திய திரையுலகம் மட்டுமல்ல, அகில உலக திரையுலக வரலாற்றிலேயே சத்யா மூவிஸ் தயாரிப்பில் உருவான மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் நடித்த இதயக்கனி திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு தாஷ்கண்ட் சர்வதேச திரைப்பட விழாவில் திரையிடப்பட்டது. திரையிடப்பட்ட ஒரே இந்திய திரைப்படம் இதயக்கனி திரைப்படம். அகில உலக திரையுலக வரலாற்றிலேயே அரை நூற்றாண்டை கடந்து மீண்டும் மீண்டும் திரையரங்கில் ரிலீஸ் ஆக்கி மாபெரும் வசூல் குவித்து மாபெரும் வெற்றி கண்டு மாபெரும் சாதனை சரித்திரம் சகாப்தம் படைத்த படைத்துக் கொண்டிருக்கும் திரைப்படங்கள் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் திரைப்படங்கள். புரட்சி நடிகர் எம்ஜிஆர் அவர்களின் மாபெரும் வெற்றி திரைப்பட வரிசைகள் சத்யா மூவிஸ் தயாரிப்பில் உருவான இதயக்கனி திரைப்படம். திரையுலக வரலாற்றில் மாபெரும் டிஜிட்டலில் உருவாக்கம் செய்யப்பட்ட திரைப்படங்களில் மாபெரும் வெற்றி கண்ட திரைப்படங்கள் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்படங்கள். மாபெரும் வெற்றி திரைப்பட வரிசையில் சத்யா மூவிஸ் தயாரிப்பில் உருவான இதயக்கனி திரைப்படம் மாபெரும் டிஜிட்டலில் உருவாக்கம் செய்யப்பட்டு ஜூலை ஏழு வெள்ளிக்கிழமை முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு சென்னை ஆல்பர்ட் எக்மோர் திரையரங்கில் தொடங்கி நூற்றுக்கும் மேற்பட்ட திரையரங்குகள் ரிலீஸ் செய்யப்பட்டன. மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் நடித்த சத்யா மூவிஸ் தயாரிப்பில் உருவான இதயக்கனி திரைப்படம். சத்யா மூவிஸ் தயாரிப்பில் உருவான மாபெரும் பிரம்மாண்டமான திரைப்படம் இதயக்கனி திரைப்படம் ஜூலை நான்கு முதல் சென்னை ஆல்பர்ட் எக்மோர் திரையரங்கில் திரையிட்ட நாள் முதல் தற்பொழுது எழுபத்தைந்தாவது நாட்களை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கிறது. மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் இதயக்கனி திரைப்படம் சென்னை எக்மோர் ஆல்பர்ட் திரையரங்கில் எழுபத்தைந்தாவது நாளாக. சத்யா மூவிஸ் தயாரிப்பில் உருவான மாபெரும் பிரம்மாண்டமான திரைப்படம் இதயக்கனி திரைப்படம் ஜூலை நான்கு வெள்ளிக்கிழமை முதல் ரிலீஸ் ஆன நாள் முதல் மாபெரும் கொண்டாட்டமாக, மாபெரும் கட் அவுட், மாபெரும் மாலைகள், மாபெரும் பாலபிஷேகம், மலரபிஷேகம், பூஜைகள் செய்து இனிப்புகள் வழங்கி கொண்டாடினார்கள். முதல் நாள் தொடர்ந்து இருபத்தி ஐந்தாவது நாளிலும் மாபெரும் மாலை, மாபெரும் கட் அவுட் அமைத்து, மாபெரும் பால் அபிஷேகம், மாபெரும் பூஜைகள் செய்து மாபெரும் இனிப்புகள் அன்னதானம் வழங்கினார்கள். இருபத்தி ஐந்தாவது நாளிலும் சென்னை ஆல்பர்ட் எக்மோர் திரையரங்கில் இதயக்கனி திரைப்படத்திற்கு ஐம்பதாவது நாளில் திரைப்பிரபலங்கள், திரை நட்சத்திரங்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தார்கள். ஐம்பதாவது நாளில் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் ரசிகர்கள், பக்தர்கள் ஐம்பதாவது நாளிலும் மாபெரும் பாலபிஷேகம், மலரபிஷேகம் செய்து கொண்டாடினார்கள். ஐம்பதாவது திருநாளை முன்னிட்டு இதயக்கனி திரைப்படத்திற்காக கர்நாடக மாநிலம் பெங்களூர் மாநகரிலிருந்து எம்ஜிஆர் ரசிகர்கள், பக்தர்கள் வருகை புரிந்து மாலைகளை அணிவித்து பூஜைகள் செய்து இனிப்புகள் வழங்கினார்கள். கர்நாடகா பெங்களூர் மாநகர எம்ஜிஆர் ரசிகர்கள், பக்தர்கள் ஐம்பதாவது நாளில் இதயக்கனி திரைப்படத்திற்கு. சத்யா மூவிஸ் தயாரிப்பில் உருவான மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் நடித்த இதயக்கனி திரைப்படம் சென்னை ஆல்பர்ட் திரையரங்கில் ரிலீஸான முதல் நாள் தொடர்ந்து இருபத்தி ஐந்தாவது நாள், ஐம்பதாவது நாள் மாபெரும் திருவிழா கோலமாக கொண்டாடினார்கள் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் ரசிகர்கள், பக்தர்கள். தற்பொழுது எழுபத்தி ஐந்தாவது நாட்களில் மாபெரும் திருவிழாக கொண்டாட இருக்கிறார்கள் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் ரசிகர்கள், பக்தர்கள். சென்னை ஆல்பர்ட் எக்மோர் திரையரங்கில்.
சத்யா மூவிஸ் தயாரிப்பில் உருவான திரையுலக பாத்தியார் எம்ஜிஆர் அவர்கள் நடித்த இதயக்கனி திரைப்படத்தினை சென்னை ஆல்பர்ட் எக்மோர் திரையரங்கில் ரிலீஸ் ஆன நாள் முதல் மாபெரும் திருவிழாவாக கொண்டாடிய இருபத்தி ஐந்தாவது நாள், ஐம்பதாவது நாள் கொண்டாடிய சென்னையில் பயணித்துக் கொண்டிருக்கும், சென்னையில் இயங்கி வரும் அனைத்து எம்ஜிஆர் மன்றங்கள் அனைவருக்கும் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண குழுவினர் சார்பாக கோடான கோடி நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் இதயக்கனி திரைப்படத்தின் ஐம்பதாவது நாளில் கர்நாடக மாநிலம் பெங்களூர் மாநகரில் இருந்து வருகை புரிந்து மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திருவுருவ கட்டவுட்டிற்கு மாலை அணிவித்து இனிப்புகள் வழங்கிய பெங்களூர் கர்நாடக எம்ஜிஆர் ரசிகர்கள், பக்தர்கள் அனைவருக்கும் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண குழுவினர் சார்பாக கோடான கோடி நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். திரையுலக பாத்தியார் எம்ஜிஆர் அவர்கள் நடித்த இதயக்கனி திரைப்படத்தின் ஐம்பதாம் ஆண்டு வாழ்த்துக்களையும், இதயக்கனி திரைப்படத்தின் எழுபத்தி ஐந்தாவது நாள் இனிய நல் வாழ்த்துக்களையும் அகில உலகமெங்கும் வாழும் எம்ஜிஆர் ரசிகர்கள், பக்தர்கள், சென்னையில் பயணித்து வரும் எம்ஜிஆர் மன்றங்கள், எம்ஜிஆர் ரசிகர்கள், பக்தர்கள், கர்நாடக மாநிலத்தில் பயணித்து வரும் எம்ஜிஆர் ரசிகர்கள், பக்தர்கள் அனைவருக்கும் இதயக்கனி திரைப்படத்தின் ஐம்பதாம் ஆண்டு இனிய பொன்விழா வாழ்த்துக்களையும், இதயக்கனி திரைப்படத்தின் எழுபத்தி ஐந்தாவது நாள் இனிய நல் வாழ்த்துக்களையும் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண குழுவின் சார்பாக அனைத்து எம்ஜிஆர் ரசிகர்கள், பக்தர்கள் மற்றும் திரையுலக பாத்தியார் எம்ஜிஆர் அவர்கள் நடித்த இதயக்கனி திரைப்படத்திற்கு இருபத்தி ஐந்தாவது நாளை சென்னை ஆல்பர்ட் எக்மோர் திரையரங்குக்கு வருகை தந்த திரை திரை நட்சத்திரம் திரு எஸ் வி சேகர் அவர்களுக்கும், ஐம்பதாவது நாளில் வருகை புரிந்து சிறப்பித்த திரை நட்சத்திரம் திரு வெண்ணிறாடை நிர்மலா அவர்களுக்கும், திரைப்பட இயக்குனர் திரு விக்ரமன் அவர்களுக்கும், திரை நட்சத்திரம் நடிகர் திரு பாக்கியராஜ் அவர்களுக்கும் மற்றும் திரைப்பிரபலங்கள் அனைவருக்கும் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண குழுவினர் சார்பாக இதயக்கனி திரைப்படத்தின் ஐம்பதாம் ஆண்டு பொன்விழா வாழ்த்துக்களையும், எழுபத்தி ஐந்தா ஐந்தாம் நாள் இனிய நல் வாழ்த்துக்களையும் வருகை புரிந்து சிறப்பித்த அனைத்து பிரபலங்களுக்கும் கோடான கோடி நன்றிகளை மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண குழுவினர் சார்பாக அனைத்து எம்ஜிஆர் ரசிகர்கள், பக்தர்கள் சார்பாக கோடான கோடி நன்றிகளையும் இனிய நல் வாழ்த்துக்களையும் அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்கிறோம். அனைத்து எம்ஜிஆர் ரசிகர்கள், பக்தர்கள் அனைவருக்கும். சத்யா மூவிஸ் தயாரிப்பில் உருவான இதயக்கனி திரைப்படத்தினை மாபெரும் டிஜிட்டலில் உருவாக்கம் செய்யப்பட்டு திரையிட்ட எம்ஜிஆர் உலக பேரவை குழுவினருக்கும், சென்னை ஆல்பர்ட் எக்மோர் திரையரங்கு தொடங்கி திரையிட்ட எக்மோர் ஆல்பர்ட் திரையரங்கு உரிமையாளருக்கும் மற்றும் இதயக்கனி திரைப்படத்தினை திரையிட்ட அனைத்து திரையரங்கு உரிமையாளர்கள் அனைவருக்கும் மற்றும் விநியோகஸ்தர்கள் அனைவருக்கும் கோடான கோடி நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் இதயக்கனி திரைப்படத்தை திரையிட்டதற்கும் மற்றும் இதயக்கனி திரைப்படத்தின் ஐம்பதாம் ஆண்டு இனிய பொன்விழா வாழ்த்துக்களையும் எழுபத்தி ஐந்தாம் நாள் இனிய நல் வாழ்த்துக்களையும் சென்னை ஆல்பர்ட் எக்மோர் திரையரங்கு உரிமையாளருக்கும் மற்றும் அனைத்து திரையரங்கு உரிமையாளர்கள் அனைவருக்கும் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண குழுவினர் சார்பாக இனிய நல் வாழ்த்துக்களையும் கோடான கோடி நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். அனை அனைவருக்கும் இதயக்கனி திரைப்படத்தின் ஐம்பதாம் ஆண்டு பொன்விழாவை கொண்டாடிய இதயக்கனி மாத இதழுக்கு கோடான கோடி நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண பதிவுகள் பிடித்திருந்தா ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண பதிவிற்கு இதுவரையிலும் ஆதரவு வழங்கி வரும் அகில உலகமெங்கும் வாழும் எம்ஜிஆர் ரசிகர்கள், எம்ஜிஆர் பக்தர்கள், திரைப்பிரபலங்கள், திரை நட்சத்திரங்கள், யுவர்ஸ், பொதுமக்கள் அனைவருக்கும் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண குழுவினர் சார்பாக கோடான கோடி நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். அனைவருக்கும் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண பதிவிற்கு மேலும் மேலும் ஆதரவு வழங்குமாறு அகில உலகமெங்கும் வாழும் எம்ஜிஆர் ரசிகர்கள், எம்ஜிஆர் பக்தர்கள், திரைப்பிரபலங்கள், திரை நட்சத்திரங்கள், யுவர்ஸ், பொதுமக்கள் அனைவரையும் பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண பதிவிற்கு மேலும் மேலும் ஆதரவு வழங்குமாறு அனைவரையும் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண பதிவில் புரட்சி நடிகர் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பட செய்திகளுடனும் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் மாபெரும் வரலாற்று செய்திகளுடனும் மீண்டும் சந்திக்கும் வரை மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண குழுவினர் அனைவரும் அனைவரிடமிருந்தும் அனைவரும் விடை பெறுகிறோம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். மீண்டும் அற்புதமான பதிவில் அனைவரையும் சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம் அனைவருக்கும்.